மாலை பொன்னான மாலை.
இலங்கை வானொலி நிலையத்தில் இந்த பாடலை அடிக்கடி கேட்டிருப்பீர்கள், அப்படித்தானே? இந்த பாடலை எழுதியவர் யார்?
சுகராகமே சுகபோகமே.
CS Jayaraman குரலை இமிட்டேட் செய்து மலேசியா வாசுதேவன் பாடிய பாடல் அது. இளையராஜாவின் இசையில் இந்த அற்புதமான வரிகளுக்கு சொந்தக்காரர் யார்?
செங்கமலம் சிரிக்குது, சங்கமத்தை நினைக்குது.
தாவணி கனவுகள் என்கின்ற படத்தில் இடம்பெற்ற பாடல் அது. அதுல நிறைய பாடல்கள், ஆனால் இந்த பாடல் ஹிட். இந்த பாடலாசிரியர் எழுதிய இந்த பாடல் ஹிட். அது எந்த பாடலாசிரியர்?
கவிதை அரங்கேறும் நேரம், மலர் கணைகள் பரிமாறும் தேகம்.
திரைக்கதை என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று கே பாக்யராஜ் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகப்படுத்திய படம் இது, அந்த 7 நாட்கள். இந்த படத்துல தான் அந்த பாடலாசிரியர் டெபியூட் சாங் எழுதியிருக்கிறார். அந்த பாடலை
ஓ நெஞ்சே நீதான் பாடும் கீதங்கள்.
டார்லிங் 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 இந்த படத்திற்காக இந்த பாடல் வடிவம் பெறும் பொழுது, அதாவது அந்த பாடல் எழுதப்படும் பொழுது உடன் இருந்து ரசித்தாராம் கே பாக்யராஜ் அந்த பாடலாசிரியரின் திறமையை கண்டு. அந்த பாடலாசிரியர் யார், அவரை இனம் கண்டு இசைத்துறைக்கு அழைத்து வந்தது யார், அவர் எத்தனை பாடல்கள் எழுதினார் என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் காண்போம். ஸ்கிப் செய்யாது கடைசி வரை பாருங்கள். வணக்கம் நேயர்களே, இது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. அந்த முத்தான பாடல்களையெல்லாம் எழுதிய பாடலாசிரியர் வேறு யாரும் அல்ல, மரியாதைக்குரிய குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள். தனது பெயருக்கு முன்னால் தான் பிறந்த ஊரின் பெயரை நிலைநிறுத்தி கொண்டவர். குருவிக்கரம்பை என்பது ஒரு சின்னஞ்சிறிய கிராமம். தஞ்சை மாவட்டத்தில் பேராவூரணிக்கு அண்மையில் உள்ள ஒரு அழகிய சிற்றூராகும் அது. நிறைய படித்திருக்கின்றார், புலவர் பட்டம் பெற்றிருக்கின்றார். சென்னை பச்சையப்பாஸ் கல்லூரியில் தமிழ் துறை பேராசிரியராக பணிபுரிந்தவர்தான் மரியாதைக்குரிய குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள். இவர் சினிமாவிற்கு பாடல் எழுத வருவதற்கு முன்பே நிறைய நூல்கள் எழுதியிருக்கின்றார். இவர் எழுதியிருக்கும் கவிதைகள் ஏராளம். அந்த கவிதைகள் மூலமாகத்தான் இவர் சினிமாவிற்கு வர நேர்ந்தது. சினிமாவிற்கு பாடல் எழுத வந்து ஒரு சுவையான கதை. அந்த பயணத்தை நாம் இவர் எழுதிய முதல் பாடலை நாம் கேட்டுக்கொண்டே நாம் அவருடைய கதையும் கேட்போமே. குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள் பிறந்தது குருவிக்கரம்பையாக இருந்தாலும் வளர்ந்தது படித்தது எல்லாம் சென்னையில்தான். மரபு கவிதை புதுக்கவிதை இரண்டிலும் வித்தகர் இவர். இவர் எழுதிய சென்னல் வயல்கள், விரல் விளக்குகள், கவிதை அரங்கேறும் நேரம் என்னும் கவிதை தொகுப்புகள் பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெற்றன, விருதுகளை கொண்டு வந்தன அந்த கவிதைகள்.
கோவை மாநகரில் ஒரு கவியரங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த கவியரங்கத்தில் குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள் தான் எழுதிய கவிதைகளை வாசிக்கிறார். அந்த கவியரங்கத்திற்கு தலைமை தாங்கியவர் யார் என்றால் இயக்குனர் கே பாக்யராஜ். சண்முகம் அவர்கள் வாசித்த கவிதைகள் கே பாக்யராஜ் அவர்களின் மனதை கவர்கின்றது. அத்தனையும் அருமையான கவிதைகள். நான் அடுத்து எடுக்கப் போகும் திரைப்படத்திற்கு நீங்கள் பாடல்கள் எழுதி தருவீர்களா என்று குருவிக்கரம்பை சண்முகத்திடம் பாக்யராஜ் கேட்கின்றார் அதே மேடையில். அந்த கவிஞரின் பதில் என்ன தெரியுமா? சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பிரபல இசை அமைப்பாளர் என்னை அழைத்து பாடல்கள் எழுதச் சொன்னார். நானும் எழுதி காட்டினேன். சந்தத்திற்கு ஒத்து வரவில்லை, ஆதலால் உங்கள் பாடலை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறிவிட்டார். அதனால் நான் பாடல் எழுதுவதை விட்டுவிட்டேன் என்கின்றார் குருவிக்கரம்பை சண்முகம். அதற்கு கே பாக்யராஜ் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அந்த கவிஞரை ஆச்சரியப்பட வைத்தது அவர் சொன்ன பதில். அதாவது கே பாக்யராஜ் சொன்ன பதில் குருவிக்கரம்பை சண்முகத்தை ஆச்சரியப்பட வைத்தது. கவிதை அரங்கேறும் நேரம் என்கின்ற தலைப்பில் ஒரு கவிதை வாசித்தீர்கள் அல்லவா? அந்த கவிதை அரங்கேறும் நேரம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி நீங்கள் சில கவிதைகளை எழுதி வாருங்கள். சந்தத்தை நாங்கள் தயார் செய்து கொள்கின்றோம், அதற்கு தக்கவாறு மாற்றிக்கொள்கின்றோம். காரணம், MS Viswanathan தான் என்னுடைய அடுத்த படத்திற்கு இசையமைக்க காத்திருக்கின்றார். அவரிடம் கொடுத்து நான் உங்களை அறிமுகப்படுத்தப் போகின்றேன் என்கின்றார் கே பாக்யராஜ்.
கவிதை அரங்கேறும் நேரம், மலர் கணைகள் பரிமாறும் தேகம்.
பாடலும் எழுதப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டு ஆடியோ ரிலீஸ் அன்று ஆச்சரியப்பட்டு போகின்றார் குருவிக்கரம்பை சண்முகம். நான் எழுதிய வரிகளா இவைகள் என்று அதிசயித்து போகின்றார்.
இனி நாளும் கல்யாண ராகம்.
குருவிக்கரம்பை சண்முகம் அவர்களின் இந்த வரிகளைக் கண்டு வியந்து போனது கே பாக்யராஜ் மட்டுமல்ல, மெல்லிசை மன்னர் MS விஸ்வநாதனும் தான். பாடலாசிரியரை ஆறத் தழுவி அற்புதமாக எழுதியிருக்கிறீர்கள் என்று பாராட்டினாராம் MSV.
இந்த நினைவு சங்கீதமாகும்.
கே பாக்யராஜ் அவர்களிடம் ஒரு சிறந்த குணாதிசயம் உண்டு. தனது திரைப்படங்களுக்கு தேவையான பாடலாசிரியர்களாகட்டும் அல்லது இசையமைப்பாளராகட்டும் நம்பர் 1 நம்பர் 2 இருக்கும் இடத்தில் இருப்பவர்களை தேடி அலைவதில்லை. சில பொக்கிஷங்கள் இந்த மாதிரி இடங்களில் கிடைக்கும், அவர்களை பயன்படுத்திக் கொள்வார் என்கின்றது சினிமா வட்டாரம்.
கவிதை அரங்கேறும் நேரம், மலர் கணைகள் பரிமாறும் தேகம்.
அவ்வாறு கிடைக்கப்பெற்ற ஒரு பொக்கிஷம்தான் குருவிக்கரம்பை சண்முகம். அதனால்தான் இவரை பாக்யராஜ் அவர்கள் கண்டெடுத்த முத்து என்பார்கள்.
இந்த தருணத்தில் இந்த திரைப்படத்தை பற்றி ஓரிரு வரிகள் நாம் கூறாமல் இருக்க முடியாது. 1981இல் ரிலீஸ் ஆன ஒரு சில்வர் ஜூபிலி ஃபில்ம் இது. கதை, திரைக்கதை, டைரக்ஷன் மூன்றிற்கும் ஒரு ஐகான் இந்த திரைப்படம் என்பது சினிமா வட்டாரத்தினுடைய அப்பொழுதைய செய்தி.
பார்வை உன் பாதம் தேடி வரும் பாவை என் ஆசை கோடி.
வெற்றி வாகை சூடிய இந்த திரைப்படத்தில் 4 பாடல்கள். அந்த 4 பாடல்களில் ஒரு பாடலை மட்டும்தான் குருவிக்கரம்பை சண்முகம் எழுதியிருப்பார். இன்னும் சொல்ல போனால் இந்த பாடல் மற்ற பாடல்களை காட்டில் படுஹிட்டாக உருவாகியது.
பார்வை உன் பாதம் தேடி வரும் பாவை என் ஆசை கோடி.
அதற்கு மற்றொரு முக்கிய காரணம் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களின் அசாத்திய மெட்டு ஒருபுறம், பி ஜெயச்சந்திரன், வாணி ஜெயராம் ஆகியோரின் அந்த தேனிசை குரல்கள். அதனால்தான் இந்த பாடல் எல்லா வானொலி நிலையங்களிலும் ஒலிக்கச் செய்தது.
காமன் பல்லாக்கில் ஏறி நாம் கலப்போம் உல்லாச ஊரில்.
அடுத்த படத்திற்கான பாடலை எழுத தயாராகின்றார் குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள். அதுவும் கே பாக்யராஜ் கதை திரைக்கதை எழுதி டைரக்ட் செய்யும் படம்தான் darling darling darling. K Bhagyaraj என்றாலே ஒரு வித்தியாசம்தான். இந்த பாடலினுடைய பிகினிங்கை பாருங்க, அதுவே பிரமாதமா வச்சிருப்பார் பாக்யராஜ்.
என்ன ராஜா ரொம்ப நேரமா யோசிக்கிறீங்க? எனக்காகவாவது பாடக்கூடாதா? இருங்கடி, அவசரப்பட்டா எப்படி? அண்ணாரு இப்பதான் சுத்தி பிடிக்கிறாரு.
ஹீரோ பாக்யராஜை ஏகத்திற்கு கிண்டல் செய்வார்கள். அது பூர்ணிமா பாக்யராஜ் கூட கொஞ்சம் அடக்கி வாசிப்பார். தோழிகள் ரொம்ப டீஸ் பண்ணுவாங்க. அப்படி துவங்கும் இந்த பாடல். ரொம்ப அருமையான ஒரு படம் இது. ஒரு சூப்பர்பான ஒரு லவ் ஸ்டோரி இது.
ரெடிங்க சார்.
பாடல் வரிகளை அனுபவித்து அப்படியே ரசித்து ரசித்து எழுதியிருப்பார் குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள். இந்த பாடல் எழுதப்படும் பொழுது கூட பாக்யராஜ் பக்கத்தில் இருந்து அவர் எழுதுவதை பார்த்து ரசித்தாராம் என்பது ஒரு பழைய செய்தி.
ஓ நெஞ்சே நீதான் பாடும் கீதங்கள்,
குருவிக்கரம்பை சண்முகம் என்கின்ற பெயர் வானொலியில் ஒலிக்க ஆரம்பித்தது இந்த பாடலின் பொழுதுதான். ஆமாம், இந்த பாடல் வெளிவந்த பிறகுதான் இவர் புகழின் ஒரு விளிம்பு வெளியே தெரிய ஆரம்பித்தது என்கின்றார்கள்.
ஏனின்று நீர் மேலாடும் தீபங்கள்.
வரிகளை கேட்டுவிட்டு வாலி கூட சொன்னாராம், கேட்டாராம் பாக்யராஜிடம், யாருப்பா அது புதுசா இருக்கு, வரிகள் பிரமாதமா இருக்கிற யாரது என்று கேட்டதாக ஒரு செய்தி.
ராகங்கள் சொல்லாதோ காதல் சந்தத்தை.
சங்கர் கணேஷின் அழகான மெட்டிற்கு பாடியவர் எஸ்பி பாலசுப்ரமணியம் என்பது உங்களுக்கு தெரியும். இன்னொரு செய்தி தெரியுமா? அந்த செய்தியை இந்த பல்லவி ஸ்டான்ஸா முடிந்த பிறகு நான் உங்களுக்கு சொல்கின்றேன்.
சோகத்தில் தள்ளாடும் பேதை உள்ளத்தை
இந்த பாடலை எஸ்பி பாலசுப்ரமணியத்துடன் இணைந்து பாடியது யார் என்றால் எஸ்பி பாலசுப்ரமணியம் மகன் மற்றும் மகள், அதாவது எஸ்பிபி சரணம் பல்லவியும் குழந்தைகளாக இருக்கும் பொழுது கொடுத்த குரல் அது. அதை குழந்தைகளுக்காக கோரஸ் கொடுத்த குரல். அது எங்கே இந்த படத்தில், இந்த பாடலில் என்றால் இதோ.
Oh my Lord, my God, let us sing for you.
அந்த பாடலின் துவக்கமே இந்த குரல் தான், இந்த குரல்கள் தான்.
Make us kneel, bow low, let me pray for you.
நேயர்களே, குருவிக்கரம்பை சண்முகம் என்கின்ற பாடலாசிரியரை பற்றித்தான் இந்த வீடியோவை நாம் காண்கின்றோம். அடுத்து அவர் என்ன பாடல் எழுதினார் என்று பார்த்தால் நச்சென்று ஒரு பாடல் எழுதுகிறார். படம் தாவணி கனவுகள் 1984 வெளிவந்த படம். சிவாஜி கணேசன், பாக்யராஜ், ராதிகா போன்ற மிகப்பெரிய நட்சத்திரங்கள் நடித்த படம். இசை இளையராஜா. சொல்ல வேண்டுமா? அதுவும் வெகு நாட்களுக்கு பிறகு பாக்யராஜுக்கு என்னென்னவோ செய்திருப்பார். பாடல்கள் ஒன்றிரண்டு தான் ஹிட், ஆனால் ரீ ரெக்கார்டிங் பிரம்மாதம் இந்த படத்தில். வரிகளை கேளுங்கள், அவ்வளவு பிரமாதமாக எழுதியிருப்பார் குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள். அருமையான இந்த திரைப்படத்தில் நான்கு பாடல்கள், நான்கு பாடல்களும் வெவ்வேறு பாடலாசிரியர்கள் எழுதப்பட்ட பாடல்கள். இருப்பினும் இன்றைய இந்த வீடியோவினுடைய நாயகர் குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள் எழுதிய பாடல் தான் படுஹிட். மற்ற பாடலாசிரியர்கள் யார் என்றால் வைரமுத்து எழுதியிருப்பார், வாலி எழுதியிருப்பார், முத்துலிங்கம் எழுதியிருப்பார். இருப்பினும் ஏனோ தெரியவில்லை, இந்த பாடல் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஹிட்.
செங்கமலம் சிரிக்குது, சங்கமத்தை நினைக்குது.
இந்த பாடலின் மூலம் குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார். யார் இந்த பாடலை எழுதியது, இந்த மாதிரியான வரிகளை பிரயோகப்படுத்துவது யார் என்று அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார்.
கூ, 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 கூ.
இளைய ராஜாவிற்கும் பாக்யராஜுக்கும் ஒரு பனிப்போர், ஒரு ஸ்னோ வார் எப்பயுமே எழுதிருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து படத்திற்கு இளையராஜாவை அழைக்க மாட்டார் என்பது அதற்கு காரணம் உண்டு. ஒருகை ஓசை என்கின்ற படத்திற்கு இளையராஜாவை இசையமைக்க பாக்யராஜ் அழைத்த பொழுது இளையராஜா மறுத்துவிட்டார் என்பதனால் அவர் நிறைய படங்களை இளையராஜாவை இசையமைப்பதை அவர் விரும்பவில்லை என்று சொல்ல முடியாது, ஆர்வம் காட்டவில்லை. இளையராஜாவை இசையமைப்பதற்கு பாக்யராஜ் ஆர்வம் காட்டியதில்லை. தாவணி கனவுகள் இந்த படம் தயாரிப்பாளர் விரும்பியதால் இளையராஜா இசையமைக்க நேர்ந்தது என்று கூறப்படுகிறது, என்று கூறுகிறது சினிமா வட்டாரம்.
பூ என பூ குயில் சின்ன சின்ன சங்கத்தில் அந்தி போர் நடத்தும்.
எஸ்பி பாலசுப்ரமணியம் ஜானகி இணைந்தாலே அந்த பாடல் களை கட்டும், எந்த விதத்திலும் களை கட்டிவிடும். அதிலும் டியூன் மிக சிறப்பாக இருந்தால் 100% ஹிட் ஆகும் அந்த பாடல். அதுபோல தான் இந்த பாடல் ஹிட் ஆனது.
தங்கமனம் சிரிக்குது, சங்கமத்தை நினைக்குது.
இன்றைய நமது வீடியோவினுடைய நாயகர் குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள் அடுத்த பாடல் என்ன பாடல் எழுதுகின்றார் என்றால், கன்னிராசி என்கின்ற படம் 1985 வெளிவந்த படம், பாண்டியராஜன் இயக்கத்தில் வெளிவந்த படம், ஆண்பாவத்திற்கு பிறகு வந்த படம் என்று நினைக்கின்றேன். மிக அற்புதமான படம். பிரபு, ரேவதி, கவுந்தமணி, அதில் காமெடி மிக பிரமாதமாக இருக்கும், நீங்கள் அறிந்ததே. அது இருக்கட்டும். அந்த படத்தில் எந்த பாடலை எழுதியிருக்கின்றார் என்றால் இந்த பாடலை எழுதியிருக்கின்றார் குருவிக்கரம்பை சண்முகம். அற்புதமான பாடல், ஹிட் சாங் அது.
1 2 3 4.
இயக்குனர் பாண்டியராஜன் வந்து பாக்யராஜ் அவரிடம் அசிஸ்டண்டாக இருக்கும் பொழுதிலிருந்தே குருவிக்கரம்பை சண்முகம் வந்து அவருக்கு நண்பர். அதனால் குருவிக்கரம்பை சண்முகம் இந்த தன்னுடைய படத்தில் ஒரு பாடல் எழுத வேண்டும் என்பதற்காகவே இந்த பாடல் அவருக்கு தரப்பட்டது. மிக அருமையாக எழுதினார் அந்த பாடலை. இளையராஜாவின் மிகச்சிறந்த பாடல்களில் இதுவும் ஒன்று என்று அப்பொழுதே கருதப்பட்டது. 1985 மிக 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 அற்புதமான மெட்டு இந்த மெட்டு. மலேசியா வாசுதேவன் தனது அகன்ற குரலால் CS Jayaraman குரலில் ஹிட்டானது என்று சொல்லி தெரிவதல்ல, எல்லோரும் அறிந்த ஒரு செய்தி. அடுத்து பாண்டியராஜன் படம் ஆண்பாவம், சக்கைபோடு போட்ட ஒரு படம் அது, திரைப்படம் அது. அந்த படத்தில் நிறைய பாடல்கள் உண்டு. எண்ணற்ற, அதாவது வெவ்வேறு பாடலாசிரியர்கள் பாடல்கள் எழுதியிருந்தாலும் குருவிக்கரம்பை சண்முகத்திற்கும் ஒரு பாடல் தரப்பட்டது. அந்த பாடல் கொல்லங்குடி கருப்பாயி அவர்கள் பாடிய பாடல் அது. அதற்கு டியூன் செதுக்கும் பொழுது இளையராஜா ஒரு மெட்டை சொன்னாராம். இருப்பினும் அந்த கொல்லங்குடி கருப்பாயி தன்னுடைய பாணிக்கு ஒரு பாடலை பாடுகின்றார். அந்த பாடல் வரிகளை திருத்தி எழுதி அழகாக ஒரு பாடலாக வடிவமைத்தது யார் என்றால் அது குருவிக்கரம்பை சண்முகம். அந்த பாடலை கேட்போமே. மிகப்பெரிய பெயரையும் புகழையும் பாண்டியராஜனுக்கு தேடித்தந்த திரைப்படம் இது ஆண்பாவம். ஆம், அப்படி அமைந்து போன ஒரு படம் இது. நிச்சயமாக இளையராஜாவின் மெட்டு தான். இளையராஜாவின் மெட்டு வரிகளை நிரப்பி கொண்டனர்.
பொட்டி வந்தா சிங்க குட்டி, சந்தை போடலாமா?
கொல்லுங்குடி கருப்பாயி சில வரிகளை தந்தார். ஆனாலும் அதை ஃபைன் டியூன் செய்து அதை சார்ட் அவுட் செய்து அந்த பாடலாக உருவாக்கியது இன்றைய வீடியோவின் நாயகர் சண்முகம் அவர்கள்தான்.
பெத்தப்ப வீட்டு வழிய பெருமை பேசுறேன்.
கொல்லங்குடி கருப்பாயிக்காக இளையராஜா மெட்டிட்ட பாடல் இது என்று அப்பொழுது புகழ்பெற்று விளங்கியது. எங்கு சென்றாலும் இந்த பாடல் ஒலிக்கும். அந்த பாடல் வரிகள் குருவிக்கரம்பை சண்முகம் அவர்களின் கற்பனை என்று நிறைய பேருக்கு தெரியாது.
சினிமா கொட்டகைய கட்டி வச்சு முட்டிக்கலாமா?
குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள் எழுதிய அடுத்த பாடல் என்னவென்றால் மிக அற்புதமான ஒரு பாடல் அது. நிலவே மலரே. S A Chandrasekhar direct செய்த படம் அது. நன்கு ஓடிய படம். பாடல்கள் அற்புதமாக இருக்கும். எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் உருவான பாடல்கள். அதில் ஒரு பாடல் எழுதியிருப்பார் பாருங்கள்.
மாலை பொன்னான மாலை.
1986 வந்த ஒரு திரைப்படம் இது. நல்ல அருமையாக ஒரு கவிநயமிக்க ஒரு திரைப்படம் இது.
இளம் பூவே நீ வந்த வேளை.
கே ஜே ஜேசுதாஸ், வாணி ஜெயராம் இருவரும் சேர்ந்து பாடிய பாடல் இது. நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார்கள். இருப்பினும் அவர்கள் பாடிய பாடல்களில் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பாடல் அது.
தேனே சங்கீதம் தானே ஆடும் ஆனந்த தேனே.
எம்எஸ்வியின் பாடல்கள் ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் அவர் தனக்கு பிடித்த பாடல்கள் என்ற வரிசையில் இந்த பாடலை குறிப்பிட்டிருக்கின்றார் என்பது ஒரு சிறப்பு செய்தி. அந்த பெருமை குருவிக்கரம்பை சண்முகம் அவர்களையும் சாரும். குருவிக்கரம்பை சண்முகம் அவர்களை இரண்டாவது முறையாக பாராட்டினார் MSV அவர்கள் இந்த பாடலுக்காக. வாணி ஜெயராம் அவர்கள் பாடிய அந்த போர்ஷனை கேட்காமல் இந்த பாடலை நாம் முடித்தால் அது தவறாகிவிடும். இதோ அவருடைய குரலை பாருங்கள், என்ன இனிமை.
மாலை பொன்னான மாலை.
நேயர்களே, குருவி கரம்பை சண்முகம் அவர்கள் படைத்த பாடல்களைத்தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர் எழுதிய அடுத்த பாடலை பார்ப்போம். அதுவும் ஒரு அற்புதமான பாடல். அது என்ன பாடல் என்றால், திரைப்படம் மாப்பிள்ளை மனசு பூ போல அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இது குருவிக்கரம்பை சண்முகம் அவர்களுக்கு ஒரு சோகமான திருப்பம் என்று சொல்லலாம். அது என்ன என்று இந்த பாடலை கேட்டுக்கொண்டே நாம் கேட்போம்.
நாம் புத்தனும் இல்ல, ஒரு பித்தனும் இல்ல.
இந்த படம் குருவிக்கரம்பை சண்முகம் அவர்களுடைய சொந்த படம். கதையும் அவரே, திரைக்கதையும் அவரே, இயக்கமும் அவரே. பாடல்கள் அனைத்து பாடல்களையும் அவர்தான் எழுதினார்.
இந்த தத்துவத்தை சொல்ல நானும் சித்தனும் இல்ல,
1992 வெளிவந்த திரைப்படம் இது. அவருக்கு என்ன நேரம் காலமோ தெரியவில்லை. நல்ல நட்சத்திரங்களை வைத்துதான் அந்த படம் எடுத்தார். பாண்டியராஜன் தான் ஹீரோ, இன்னும் பிற நட்சத்திரங்கள். படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை என்பது ஒருபுறம், மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியது குருவிக்கரம்பை சண்முகம் அவர்களுக்கு.
மனுஷன் கணக்கு போட்டு 6 மாடி கட்டுறான்.
பலரும் திரைப்படம் எடுத்து வெற்றி பெறுகிறார்களே, நாமும் சம்பாதிப்போம் என்ற நினைப்பில் அவர் இந்த படத்தை எடுத்தார்.
கடவுள் கணக்கு போட்டு 6 அடிய காட்டுறான்.
இந்த திரைப்படத்தினால் ஏற்பட்ட நஷ்டத்தை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்கின்றது சினிமா வட்டாரம்.
நான் பாடுற இந்த பாட்டுல என்ன பொய்யப்பா.
திரைப்படத்தின் நட்சத்திரங்களில் உள்ள ஸ்டார் வேல்யூ எப்படியோ, ஆனால் மற்ற கலைஞர்கள் எல்லாம் புகழ் மிக்கவர்கள். தேனிசை தென்றல் தேவாதான் இந்த படத்திற்கு இசை. பாடல்கள் அத்தனையும் நன்றாக இருக்கும். அப்படி ஒன்றும் ஒரு சோடையான பாடல்கள் எதுவும் அல்ல. அதுபோல இவர் எழுதிய பாடல்களும் அருமை.
நாம் புத்தனும் இல்ல ஒரு பித்தனும் இல்ல.
இந்த திரைப்படத்தில் இவர் செய்த பிழை என்னவாக இருக்கும் என்று யூகிக்கப்படுகிறது என்றால், இயக்கம், கதை, திரைக்கதை, இயக்கம், இந்த மூன்றையும் ஒரு வல்லுநரிடம் கொடுத்திருக்க வேண்டும். பாக்யராஜ் அவர்கள் இவருக்கு நண்பர், அல்லது பாண்டியராஜனிடமாவது கொடுத்து இந்த படத்தை இயக்கியிருந்திருக்கலாம் என்றெல்லாம் சினிமா வட்டாரத்தில் அப்பொழுதைய செய்தி அது.
இந்த தத்துவத்தை சொல்ல நானும் சித்தனும் இல்ல.
அப்படி போகும் இந்த பாடல் நன்றாக ஒரு பாத்தா சாங். அதை ஒரு சிந்து பைரவி, அதாவது அனுமந்தோடி ராகத்தில் இசை அமைத்திருப்பார் தேவா. இது மற்றொரு பாடல் உண்டு. ஒரு மாதிரியான நாட்டுப்புற மெட்டை தெம்மாங்காக மாற்றி ஒரு சினிமாட்டிக் செய்திருப்பார் தேவா. இந்த பாடல் நன்றாக இருக்கும். குருவி கரம்பை சண்முகம் அவர்களின் மிக அருமையான அற்புதமான வரிகள். சொந்த படம் அல்லவா, ஆகவே அனுபவித்து எழுதியிருப்பார் அந்த பாடலை.
மதுரையில வாங்கி வந்த மரக்குதிரை,
SPB அவர்களின் குரல் தான் பளிச் பளிச் என்று பாடியிருப்பார். காரணம் வரிகள் அருமையான வரிகள்.
மதுக்கூரு ராசாவின் சொந்த குதிரை.
இந்த திரைப்படம் தனக்கு மிகப்பெரிய செல்வத்தை தேடித்தரும் என்று மிகுந்த எதிர்பார்ப்பில் இருந்தாராம் குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள்.
ஓடக்கர ஓரத்துல மேயும் குதிரை, ஒரத்த நாடு பக்கத்துல ஆடும் குதிரை.
ஒருவேளை வாலி எழுதினாரோ இந்த பாடலை என்றெல்லாம் கேட்டார்களாம் அந்த காலத்து ரசிகர்கள். காரணம் அப்படி இருந்தன அந்த வரிகள்.
இது ரேசுக்கு போகாத குதிரை, மன்னன் தேசிங்கு ராசாவின் குதிரை.
அத்தனை ஒரு பிரமாதம் செய்திருப்பார் குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள் இந்த பாடலில். இந்த பாடல் மட்டுமல்ல, மற்றும் இன்னும் 3-4 பாடல்கள் இருக்கின்றன. எல்லா பாடல்களுமே மிக சிறப்பாக இருக்கும். ஆக மாப்பிள்ளை மனசு பூ போல என்கின்ற படத்தை நிறைய எதிர்பார்த்திருந்தார் குருவிக்கரம்பை சண்முகம் அவர்கள். அந்த படத்தை ஒருவேளை தயாரிக்காமல் இருந்திருந்தால் அவர் இன்னும் மேலும் பல நூறு பாடல்கள் அவர் எழுதியிருப்பார், இன்னும் சில காலமெல்லாம் உயிர் வாழ்ந்திருப்பார் என்றெல்லாம் கூறுகிறார்கள் சினிமா வட்டாரத்து செய்திகள், சினிமா வட்டாரத்து மக்கள் கூறும் செய்திகள் அவை. காரணம், அந்த தோல்வி அவரை, அந்த படத்தினுடைய தோல்வியே அவருடைய மரணத்திற்கு காரணமானது என்கின்றார்கள். நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார். இந்த படம் எடுத்த பிறகு நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார். பிறகு ஒரு 5-6 வருடங்கள் அவர் இருந்திருக்கின்றார், நலமுடன் இருந்திருக்கின்றார். பிறகு வருடம் 2006 பிப்ரவரி 16ஆம் தேதி அவர் இந்த புவியை விட்டு மறைந்தார் என்ற ஒரு சோகச் செய்தி கிடைக்கின்றது. ஆக மிகச்சிறந்த பாடலாசிரியர் 64 வயதிலேயே அவர் காலமானார் என்பதுதான் ஒரு துக்கதரச் செய்தி. ஒரு மிகச்சிறந்த பேராசிரியர், கவிஞர், புதுக்கவிதை வித்தகர், பாடலாசிரியர் குருவிக்கரம்பை சண்முகம் அவர்களை பற்றி இந்த வீடியோவில் சில செய்திகளை கண்டோம். மற்றும் ஒரு தருணத்தில் மற்றொரு ஒரு பிரபலத்தை பற்றி நாம் நம் வீடியோவில் காண்போம் நேயர்களே. அதுவரை உங்களுக்கு அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியில் இருந்து. நன்றி, வணக்கம்.